உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு களத்திரஸ்தானம் எனப்படும் கும்பராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுகிறது. ஜென்மராசியில் கேது அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவியரிடையே சிறு சிறு வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் தாம்பத்தியத்தில் சுக குறைவும் ஏற்படக்கூடும். கணவர் சிம்மராசியானால் மனைவிக்கும், மனைவி சிம்மராசியானால் கணவருக்கும் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படும். உத்தியோகம். அலுவலகத்தில் உழைப்பு அதிகமாகும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உயரதிகாரிகளின் நியாயமான போக்கும் அன்றாட பணிகளில் உற்சாகத்தை அளிக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றத்தையும் சிறு பதவி உயர்வையும் எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம். வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களினால் குடும்பத்தை விட்டு அடிக்கடி பிரிந்திருக்க நேரிடும். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது நன்மை தராது. அதற்கு மாறாக விற்பனையில் கடினமான போட்டிகளையும் தரக்குறைவான செயல்களையும் சமாளிக்க வேண்டி வரும். கலைத்துறையினர். கும்பம் சனி பகவானின் ஆட்சி வீடாகும். சிம்மராசியில் பிறந்துள்ளவர்களுக்கு இந்த சனி ராகு சேர்க்கையும் ஜென்மராசி கேதுவும் அளவோடு நன்மைகளை செய்வார்கள். திருமணமான கலைத்துறையினர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் நடந்து கொள்வது நல்லது. அரசியல் துறையினர். சனி ராகு சேர்க்கை அரசியல் துணை அன்பர்களுக்கு நன்மை செய்யாது. கட்சியில் ஆதரவு குறையும். உள்கட்சி பூசல்களினால் கட்சியிலிருந்து வெளியேற வேண்டிய நிர்பந்தத்தையும் ஏற்படுத்துவார்கள் சனி பகவானும் ராகுவும். மாணவ மாணவியர். பிற மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பதும் அவர்களது சொந்த பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பதும் உங்களுக்கு பாதுகாப்பை தரும். விவசாயத்துறையினர். வயலில் உழைப்பு கடுமையானதாக இருக்கும். விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு உற்சாகத்தையும் நிறைவையும் அளிக்கும். சனி ராகு கூட்டணி உங்கள் நெடுங்கால கடன் பிரச்சனைகளை நல்லபடி தீர்த்து வைப்பார்கள். புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைந்துள்ளது. பெண்மணிகள். திருமணமான பெண்மணிகள் கணவருடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். பெண்மணிகளுக்கு கருப்பை சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். பரிகாரம். சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் மேற்கு நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.